சென்னை பல்கலைக்கழகத்தில் இயங்கும்
அண்ணா பொது
அண்ணா பொது வாழ்வியல் மையம் அதன் சார்பில் இன்றைய தினம் சுயமரியாதை இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை ஒட்டி அதற்கான ஒரு சிறப்பு நேர்வினை விழாவினை கருத்தரங்கத்தின் வாயிலாக இந்தியா முழுக்க இருக்கின்ற சித்தாந்தவாதிகளை, நாடறிந்த அறிஞர்களை அழைத்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
வாழ்வியல் மையம்.
அதனை துவக்கி வைத்து உரையாற்றுகின்ற வாய்ப்பினை பல்கலைக்கழகம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் முன் எப்போதையும் விட இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற மதவாத அரசியலை எதிர்த்து, சாதிய அரசியலை எதிர்த்து இந்த இயக்கம் தேவைப்படுகிறது என்பதை தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வரை சென்று பெரியாரை விதைத்துவிட்டு வந்திருக்கிறார், முதலீடு செய்துவிட்டு வந்திருக்கிறார். எனவே இன்றைக்கு பெரியார் உலகமயமாய் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவும் அந்த தத்துவம்தான் தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தையும் காப்பாற்றும் என்கிற அந்த வெளிப்பாட்டை மாணவர்கள் மத்தியிலும் கல்வியாளர்கள் மத்தியிலும் விதைக்கின்ற விதமாக இந்த கருத்தரங்கம் அமைந்திருக்கிறது. அதில் கலந்து கொள்வதிலே நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார், இதே வேளையில இப்போ ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இன்னைக்கு வந்து இப்போ பெரியாருடைய படம் திறக்கப்படு, அதை கூட நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்றாங்க.
விமர்சனம் எதான் அதாவதுங்க, பொறாமையில் பேசுறது, இயலாமையில் பேசுறது.
வாடகை எடுத்து, ஆள் வாடகை எடுத்து பண்ணாங்க.
அதான்.